எனக்கு அருமையான தெய்வ சனமே, இந்த காலை வேளையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் உனக்கு ஒரு உயர்வின் நாளாக, பல நன்மைகளை பெற்றுக்கொள்கிற நாளாக தேவன் உன்னை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 91:14 சொல்லப்பட்டிருக்கிறது. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று தேவனாகிய வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில ஒரு உயர்வை காணப்பட, மேன்மையாய் காணப்பட, அந்தஸ்தோடு வாழ, அதிகாரத்தோடு வாழ, உன்னை ஜனத்தார் மத்தியிலே, இனத்தார் மத்தியிலே, நண்பர்கள் மத்தியிலே, சொந்த பந்தை மத்தியிலே, அநேக இடங்களில் உயர்வை காணத்தக்கதான பாக்கியத்தை உனக்கு வைத்திருக்கிறார். நீ அவருடைய நாமத்தை அறிய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் எப்படிப்பட்ட நாமம்? அவர் உண்மையுள்ளவராக இருந்தது போல நீ உண்மையாக இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தராக இருந்தது போல பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். அவர் தேவ காத்திருந்தது போல நீ தேவ காத்திருக்கும் பொழுது அந்த அன்பு, அந்த பாசம், அந்த நேசம் அந்த உயர்வுக்கு கொண்டு போய் சேர்க்கும். நீ அவரை போல மாறும் பொழுது, அந்த நாமத்தை அறிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து மேன்மையான மகிமையான கர்த்தர் செய்து அற்புதத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு.